முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்ததிலிருந்து பல ராசிக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தற்பொழுது மார்ச் மாதத்தில் நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சியால் முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் ராஜ வாழ்க்கை வாழ போறாங்க. இத்தனை வருடங்களாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் வாழ்க்கையில் பார்க்கக்கூடியாத கஷ்டங்கள் அனைத்தையும் பார்த்த அந்த மூன்று ராசிக்காரர்கள் தற்பொழுது மார்ச் மாதம் தொடங்கியதிலிருந்தே அவர்களது வாழ்க்கை தலைகீழாக மாற இருக்கிறது. அப்படி சனி வந்து ஒரு ராசியில் அதாவது இரண்டரை ஆண்டுகள் வரை இருப்பார். ஒருவரது செயல்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர்தான் சனி பகவான். இந்த சனி பகவான் ஒவ்வொரு முறை ராசியை மாற்றும் பொழுது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே ஏற்படும். சனி அப்படின்னு சொல்லிட்டாலே சனி பகவான் சொல்லும் பொழுது எல்லோருமே வந்து பயப்பட தான் செய்வாங்க. ஏன்னா நமக்கு சனி ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது சனி பகவானால் மிக முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை நடைபெற இருக்கிறது. தற்பொழுது சனி பகவான் மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து இருக்கிறார். இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த மீன ராசியில் சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூன்றாம் தேதி வரை இருப்பார். அதன் பின் மேச ராசிக்கு செல்ல இருக்கிறார். சனியின் இந்த ராசி மாற்றத்தின் தாக்கம் மேச முதல் மீன வரையிலான ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நன்கு தெரிவதோடு நீண்ட காலம் நீடித்து இருக்கும். அதில் சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் மாறலாம். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்கள் நீண்ட வருடங்களாகவே பணத்திற்காகவே பாடுபட்டு கொண்டு இருப்பார்கள். கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டிற்கு சனி செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை இத்தனை நாட்களாக இருந்ததை விட நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்களது வாழ்க்கை பிரகாசிக்க போகிறது. நீண்ட நாட்களாக உங்களது வேலைகளில் இருந்த தடைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க போகிறது. வியாபாரிகளுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நிறைய லாபமானது கிடைக்க போகிறது. தொழில் தொடர்பான பயணங்களை நீங்கள் வந்து மேற்கொள்ள உள்ளீர்கள். பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பணமானது தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக ஒரு ஆசையை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். தற்பொழுது அந்த ஆசையானது நிறைவேறப் போகிறது.
நீங்கள் எதிர்பார்த்த பணம் அனைத்துமே உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. முதலீடுகளில் நீங்கள் தொழில் தொடங்கி செய்கிறீர்கள் என்றால் அந்த தொழிலிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு லாபம் காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். உங்களது தந்தையின் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் வந்து ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கடக ராசி அன்பர்களுக்கு நீண்ட வருடங்களாக பணம் பற்றாக்குறை என்பது இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அதை பற்றி எல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு சனி பெயர்ச்சியால் மிகப்பெரிய அளவில் நீ உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. இனிமேல் நீங்கள் ராஜ வாழ்க்கை மட்டும்தான் வாழ போறீங்க. அதனால் இனி எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தபடியாக கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசியின் ஏழாவது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் காதலானது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். காதல் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கன்னி ராசியில் பிறந்த அன்பர்கள் யாராவது, அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களது காதல் வாழ்க்கை மிகவும் அருமையானதாக இருக்கிறது. திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபமானது தற்பொழுது கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. கூட்டு தொழில் நீங்கள் செய்து வந்தால் அதிலிருந்து நீங்கள் நிறைய லாபத்தை பெறலாம். நீண்ட தூர பயணங்களை அதிகம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதாவது வேலை தொடர்பாக இல்லது உங்களது குடும்பத்துடன் எங்கேயாவது நீங்கள் நீண்ட தூர பயணத்தை தற்பொழுது செய்வீர்கள். இதனால் அதிகம் வந்து உங்களது உடல்நிலையில் வந்து சோர்வானது ஏற்படும். வீட்டு சூழலானது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களது குடும்பத்தினருடன் நீங்கள் வெளியே சென்று மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சிலருக்கு வெளிநாட்டிற்கு வேலை செய்வது அதாவது செல்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று பல வருடங்களாக நீங்கள் வந்து அதற்காக முயற்சித்து கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது கன்னி ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் கிடைத்திருக்கிறது. அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசியின் ஆறாவது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு துறையிலுமே, எந்த துறை நீங்கள் செய்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, உங்களுக்கு அதில் தோல்வி என்ற ஒன்று கிடையவே கிடையாது. வெற்றி மட்டும்தான் ஏற்பட இருக்கிறது. பணியிடத்தில் உங்களின் செயல்திறன் அனைவராலும் பாராட்டப்படும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் புதிதாக ஏதாவது ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அப்படி அந்த முயற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடித்தர இருக்கிறது.
உங்களுடைய அலுவலகத்தில் உங்களின் செல்வாக்கு சற்று அதிகரித்தே காணப்படும். இனிமேல் உங்களுக்கு, அதாவது உங்களது அலுவலகத்தில் உங்கள் மேல் மற்றவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். வேலை தேடிக்கொண்டு நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு வேலையானது தேடி வர இருக்கிறது. ஆனால் ஜூலை முதல் நவம்பர் வரை உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களை, உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சனி பெயர்ச்சிக்கு பின் ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் ஒவ்வொன்றாக விடுபடுவீர்கள். அதாவது மார்ச் மாதத்திலிருந்து சனி பெயர்ச்சி தொடங்குகிறது. அதிலிருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்த தீமைகள், உங்களை பிடிச்சிருந்த சனி அத்தனையும் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். போட்டி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறப் போகிறீர்கள். மொத்தத்தில் நீங்கள் செய்யும் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் உங்களை கண்டிப்பாக தேடி வரும். துலாம் ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாகவே ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு நடக்குமா நடக்காதா என்று யோசித்து கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது நீங்கள் எந்த விஷயத்தை நினைத்தாலும் கூட அது உங்களுக்கு எளிதில் நடந்தே தீரும். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ராஜ யோகமே காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு நடக்க இருக்கும் ராஜ யோகத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே காத்து கொண்டிருக்கிறது. நீண்ட நாட்களாகவே துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வேதனை மட்டுமே நீங்கள் அடைந்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு நன்மை என்று ஒன்று, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முக்கியமாக எந்த ஒரு நன்மையும் நடைபெற்றிருக்காது. தற்பொழுது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கிவிட்டது. உங்களுக்கு நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சியால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக எந்த ஒரு குறையும் இன்றி வாழப் போகிறீர்கள். முக்கியமாக கடகராசி, கன்னிராசி, துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமே காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையானது தற்பொழுது ராஜ வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ராஜ வாழ்க்கை என்றால் நீங்கள் நினைத்தது, நீங்கள் செய்யும் தொழிலை பொறுத்தவரைக்கும் அனைத்துமே வெற்றிகரமாக முடிய போகிறது. உங்களது நீண்ட நாட்களாக இருந்த பண பற்றாக்குறை அனைத்தும் நீங்கி தற்பொழுது உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணமும் தேவைக்கு அதிகமாகவே பணமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் இனிமேல் வந்து மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.